அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான மனிதர்களை படைத்து தனக்கு நேசமான பிரியமான மனிதர்களுக்கு மாத்திரம்தான் இந்த ஏகத்துவ கொள்கையை அல்லாஹ் பேரருட்கொடையாக வழங்கியிருக்கிறான். இறைவனின் நேசத்திற்குரிய பிரியத்திற்குரிய மனிதர்களில் முதல் அந்தஸ்திற்கு தகுதி படைத்த ஒரு நபர் நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றைக்கு இந்த ஏகத்துவ கொள்கையை, ஓரிரை கொள்கையை, இறைவனிடத்திலிருந்து கிடைத்திருக்கிற மகத்தான பேரருட்கொடையை தன்னுடைய நெஞ்சில் உள்ளத்தில் என்றைக்கு சுமக்க ஆரம்பித்தார்களோ அன்றைக்கே அவர்களின் உடல் முழுக்க செயல் முழுக்க இந்த ஏகத்துவ கொள்கையினால் தன்னுடைய வாழ்க்கையை செதுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரானில் நபிகளார் குறித்து மக்கள் கேட்ட கேள்வி குறித்து விளக்குகிறான். மக்கள் எல்லாம் குழுமி நிற்கிறார்கள். தன்னுடைய 40வது வயதில் தூதுத்துவ பட்டத்தை பெற்ற அண்ணலார் நபிகள் நாயகம் அவர்கள் மக்களிடத்தில் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு இறைவன் இல்லை, அல்லாஹுவின் தூதர்தான் நான் என்று தெளிவுபடுத்துகிற பொழுது மக்கள் எல்லாம் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். குல் ஐயு அக்பரு ஷஹாதா, நீதான் அல்லாஹுவின் தூதர் என்கிறாய், அல்லாஹுதான் ஓர் இறைவன் என்கிறாய். குல் ஐயு ஷையின் அக்பரு ஷஹாதா, இதற்கு மிக பிரம்மாண்டமான சாட்சி ஒன்றை நீங்கள் எங்களிடத்தில் கொண்டு வரலாமே என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கு பதிலளிக்கிறார்கள். குலில்லாஹு ஷஹீதுன் பைனி வ பைனக்கும், அல்லாஹுதான் உங்களுக்கும் எனக்கும் மிகச் சிறந்த சாட்சியாளன். இதை விட பெரிய சாட்சியை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? வ ஊஹிய இலைய ஹாதல் குர்ஆன் லி உன்திரக்கும் பிஹி வமன் பலக, இந்த குர்ஆனை அல்லாஹ் எனக்கு வழங்கியிருக்கிறான். இந்த குர்ஆன் உலகத்தில் யாருக்கெல்லாம் சென்றடைகிறதோ இந்த குர்ஆன் சாட்சியாக இருக்கிறது. இதை விட ஒரு பெரிய சாட்சியை எதிர்பார்க்கிறீர்களா என்று எதிரிகளின் வாயை அல்லாஹ் சாட்சியாக இருக்கிறான், அல்லாஹ் எனக்கு அனுப்பியிருக்கிற வழங்கியிருக்கிற இந்த பேர் அருட்கொடையான குர்ஆன் சாட்சியாக இருக்கிறது என்று அவர்களின் முகத்திரையை கிழித்து காட்டினார்கள்.